வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. நம்ம பிறந்த எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஆட்சியின் கீழே நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நமக்கு முன்னாடியே இரநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு அறிஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எந்தெந்த நாட்டில் எந்த மாதிரியான ஆட்சி வரும் அப்படின்றதெல்லாம் அவர் எழுதி வச்சது மாதிரியே நடக்குது அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு செய்தி. ஸோ அதில் அவர் ரெண்டாயிரத்தி பத்தில் எந்த மாதிரி ஆட்சி வரும் அப்படின்னு சொன்னது அன்னைக்கு அந்த காலத்தில் அங்கே வாழ்ந்த அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அது உண்மையாகவே நடந்ததா நடக்கலையா அப்படின்றத நாம் பின்னாடி ஆராய்வோம். ஸோ அதை தாண்டி இன்றைக்கி குடியாட்சி, சர்வாதிக ஆட்சி, மக்களாட்சி, இந்த மாதிரி நிறைய ஆட்சிகள் நடக்குது. ஆனால் உண்மையாகவே எந்த ஆட்சி வரணும் அப்படின்றத நம்ம சுவாமிஜி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த ஆட்சி மட்டும் நம்ம எல்லோருக்குமே வந்துடுச்சுன்னா அந்த ஆட்சியால் என்றைக்குமே எல்லாருமே சுகமாக வாழலான்னு சொல்கிறாரு. அந்த ஆட்சி எது அப்படின்றத அவரோட விளக்கத்தை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். உண்மையாகவே அந்த ஆட்சி வருவதற்கு நாம் எல்லோருமே நம்மளுக்கு எண்ணத்தை போடுவோம். ஸோ இந்த ஆட்சி எது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.
வந்த ஒரு நாடு இந்த தமிழ்நாடு. இங்கே இருந்து இப்போ இதை ஒட்டிய கலாச்சாரம் தான் எதிர்காலத்தில் பரவும் யாரோ ஒரு ஜெர்மன் அஸ்ட்ராலஜர் இருநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதினாராம். அவர் எழுதுனதுல இருந்து எல்லாமே நடந்துக்கிட்டு வந்தது. இன்னும் இப்போ இந்த இருநூறாவது ஆண்டு இருநூத்தி பத்தாவது ஆண்டுல, அதாவது ரெண்டாயிரத்து பத்தாவது ஆண்டுல அது நடக்க போகுதுன்னுட்டு எழுதியிருக்காராம். அது என்னன்னா, இந்த ஈக்குவேட்டரை அடுத்து இந்திய நாட்டு முனையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரதேசம், அங்கே இருந்து ஒருவன் வந்து இங்கே ஆள போறான், யூரோப்பை ஐரோப்பா கண்டத்தை ஆள போறான்னு எழுதி வச்சிருக்காராம். இது ஒரு பெரிய குழப்பமாகவும் அல்லது பேச்சாகவும் இருக்குது மேல நாடுகளில். இப்போ அது யார் வந்து இந்த ஆட்சியை பெரு பிடிக்க போறான்னுட்டு என்ன சாதாரணமாக அந்த மாதிரி கேள்வி எல்லாம் இதில் கேட்டிருக்காங்க யுஎஸ்ஏல. நான் சொன்னது என்னன்னா, ஆட்சியை பிடிச்சி இனிமேலே ஆள்றதுக்கு உலகத்தில் யாருமே இல்லை. அந்தந்த மாதிரி அவரவர்களே குடியாட்சியினுடைய இது கண்டுட்டதுனால அங்கங்கே குடியாட்சி தான் வர வர இன்னும் சர்வாதிகார ஆட்சியெல்லாம் போய் குடியாட்சி தான் வரும். இனிமேல் ஆட்சியை பிடிக்க முடியாது, அறிவாட்சி தான் வரணும். அந்த அறிவாட்சிக்கு இந்திய நாடு, இந்திய நாட்டை ஒட்டிய கீழ் நாடுகளில் கலாச்சார மேம்பாடு வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலாக ஒரு கலை, ஒரு கலாச்சாரம் உற்பத்தி ஆகி அங்கே இருந்து இங்கே பரவி அதை எல்லாருக்கும் பிடித்தமாக இருந்து அது ஒரு வேளை பரவ போகிறது என்றதை சொல்லியிருக்கலாம் அன்ட்டு நானும் அவங்களெல்லாம் கட்டின கதையோடு நான் ஒன்று கட்டி வச்சிருக்கேன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.